பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாசு உபுது ரப்பக்கும் அல்லதீ கலக்கக்கும் வல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன் அல்லதீ ஜஅல லக்குமுல் அர்த ஃபிராஷன் வஸ்ஸமாஅ பினாஅ வஅன்ஸல மினஸ் ஸமாஇ மாஅன் ஃபஅக்ரஜ பிஹி மினஸ் ஸமராத்தி ரிஸ்கன் லக்கும் ஃபலா தஜஅலூ லில்லாஹி அன்தாதன் வஅன்தும் தஅலமூன். இந்த ஆயத்தை பற்றி நேற்று ஒரு சில விளக்கங்கள் உங்களுக்கு முன்னால் சொல்லப்பட்டது. அல்லாஹ் ஒருவனே தான் வணங்க வேண்டும், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடாது என்ற செய்தியும் சொல்லப்பட்டது. ஷிர்கு என்பது மகா பெரிய பாவம். ஆகையினால ஷிர்கியுடைய எந்த ஒரு வார்த்தையையும் பயன்படுத்தக்கூடாது. அல்லாஹ் நாடியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாடியது என்ற அந்த வார்த்தையை கூட சொல்லுவது அது சரியில்லை அப்படின்னு நேற்று விளக்கங்கள் சொல்லப்பட்டது. இன்னைக்கு ஒரு சில விளக்கங்கள். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்துட்டு சொன்னார், அல்லாஹ் நாடியது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தாங்கள் நாடியது அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், என்ன நீ அல்லாஹ்வுக்கு இணையாக நீ என்னை ஆக்குகிறாயா? இந்த மாதிரி வார்த்தையை சொல்லாதே, அல்லாஹ் தஆலா தனித்து எதை நாடினானோ என்று இந்த வார்த்தையை சொல் அப்படின்னு சொல்லி இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த எல்லா வார்த்தைகளுமே நேற்று சொல்லப்பட்டது, இன்னைக்கு சொல்லப்பட்டது, இந்த எல்லா வார்த்தைகளுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஏகத்துவ கலிமாவுக்கு நேர் மாற்றமானது. அல்லாஹ் ஒருவனுக்குத்தான் சகல சக்தியை என்று லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையின் மூலமாக சொல்லிவிட்டு பிறகு அதற்கு மாற்றமான வார்த்தைகளை சொல்லுவது என்ன நியாயம்? ஸோ அல்லாஹ் ஒருவன்தான் என்ற விஷயத்திலே உறுதியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தஆலாவுக்கு சிறுக்க வைக்கும் விஷயத்திலே நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். எந்த வகையிலேயும் சிறுக்கு வைக்கக்கூடாது. இதுதான் இந்த எல்லா ஹதீசுகளினுடைய ஒட்டுமொத்த சுருக்கம் இதுதான். அதுக்கு மேலே அல்லாஹ் வரிக்கம் அல்லாஹ் வேலன் எல்லா காஃபிர்கள் எல்லா முனாஃபிக்குகள் இவங்களுக்கும் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னு சொன்னால் அல்லாஹ் தன்னை வணங்கும்படியாகத்தான் அல்லாஹ் சொல்லுகிறான். யா ஐயுஹன்னா சோபுது ரப்பக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மனிதர்களே அப்படின்னு சொல்லிதான் அல்லாஹ் கட்டளை இடுகிறான். ஒரு இறைவனை வணங்குதல் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுகிறான்.
எல்லாருக்கும் ரப்பு அவன்தான், அந்த அல்லாஹ் தான். அவன் காஃபிராகட்டும், முனாஃபிக்காகட்டும், மூமினாகட்டும், முஸ்லீமாகட்டும், எல்லாருக்கும் இறைவன் அல்லாஹ் தான். ஸோ அல்லாஹ் இருக்கிறானே எல்லாருக்குமே பொதுவான கட்டளை, யா அய்யுஹன்னாசு உஅபுது ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும், உங்களை படைச்ச உங்களோட இறைவனை வணங்குங்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். உங்களை படைச்சது யாருன்னு முதல்ல யோசிங்க. வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான். அந்த அல்லாஹ்வை வணங்குவதிலே நீங்கள் உறுதியாக இருங்கள். அந்த அல்லாஹ்வுடைய யாரையும் இணை வைக்காதீர்கள். யாரை நீங்கள் இணை வைக்கிறீர்களோ அவர்கள் எந்த லாபமும் உங்களுக்கு கொடுக்க முடியாது, எந்த நஷ்டமும் உங்களுக்கு ஏற்படுத்தி முடியாது. அல்லாஹ்வை தவிர வேற ரப்பு யார் இருக்கிறார்கள் உங்களுக்கு உணவளிப்பதற்கு? அந்த அல்லாஹ் தான் உணவளித்து கொண்டிருக்கிறான். ஸோ அல்லாஹ்வினுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுக்கு ஏகத்துவத்தின் பக்கமாக அழைத்து கொடுக்கிறார்கள். அல்லாஹ் ஒருவனை வணங்குங்கள், உண்மை எதுவோ அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், அதில் சந்தேகம் கொள்ள வேண்டாம், ஷிர்கு செய்ய வேண்டாம். ஷிர்கு என்பது எவ்வளவு நாசுக்கானது அப்படின்னு சொன்னால் அது தெரிஞ்சே வராது. ஒரு எறும்பு இரவு நேரத்திலே, இருள் சூழ்ந்த நேரத்திலே ஒரு கரும்பாறையில எறும்பு நடந்து போகிறது அப்படின்னு சொன்னால் அந்த எறும்பு கண்ணுக்கு தெரியுமா என்ன? தெரியாது. அந்த மாதிரி தான் ஷிர்கு என்பது இருக்கிறது, அது வந்துடும். அதில் ரொம்ப பேணுதல் அவசியம். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் திருப்பி ஏற்பட்டு விடும். அண்ணா ஆனால் எதை ஏதுமானாலும் அல்லாஹ் மன்னிப்பான், ஆனால் திருப்பை எல்லாம் மன்னிப்பது கிடையாது. ஒரு மனிதன் அம்மா மேலே சத்தியமா, குரான் மேலே சத்தியமா அப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, இந்த சத்தியம் கூட அல்லாஹ்வின் மீது தான் செய்ய வேண்டும். இந்த மாதிரி சத்தியம் செய்வது கூட இதுவும் ஷிர்கிலே கட்டுப்படும். ஸோ இந்த மாதிரி சத்தியம் இதை செய்யக்கூடாது. ஒரு மனிதன் சொல்லுகின்றான், நான் இப்போ வீட்டில் நான் இல்லை அப்படின்னு சொன்னால் திருப்பி பயிர்கள் வீட்டுக்குள்ளார நுழைந்திருப்பாயே அப்படின்னு சொன்னால் இதுவும் ஷிர்க்கு தான். இந்த மாதிரி எத்தனையோ வார்த்தைகள், எத்தனையோ வார்த்தைகள், மருந்து சாப்பிட்டுதான் உடம்பு நல்லா போச்சு அப்படின்னு சொல்லுவதும் ஷிர்க்கு தான். இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய நாட்டத்தால் சரியானது.
அல்லாஹ்வுடைய நாட்டம், அல்லாஹ்வுடைய நாட்டம், இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். நமக்கு இது சாதாரணமாக தெரியலாம் இந்த வார்த்தை, இது என்னவா இருக்குது, இதை போய் பெருசாக சிரிக்குன்னு சொல்றீங்க அப்படின்னா, ஆமாங்க, அந்த வார்த்தையிலேயும் சிரிப்புடைய கலப்படம் இருக்கத்தான் செய்கிறது. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் சிரிப்பில தான் கட்டுப்படும். சரியான ஹதீஸில் இருக்கிறது. ஒருவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல வந்துட்டு சொன்னால், அல்லாஹ் நாடியதை தாங்கள் நாடியது அப்படி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், என்ன நீ அல்லாஹ்வுக்கு இணையாக என்னை ஆக்குகிறாயா? இன்னொரு ஹதீஸில் இருக்கிறது, நீங்கள் நல்ல மனிதர்கள் தான், நீங்கள் சிரிப்பு செய்யாத வரையும் தான். சிரிப்பு செஞ்சிருப்பீங்க முடியுது, இணை வைத்து விட்டீர்கள் முடிந்து போச்சு. அல்லாஹ் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையில் எந்த விதமான குழப்பமும் ஏற்பட விருப்பத்தை கூடாது. எல்லா நாடனா நீங்கள் நாடணும், நீங்க நினைச்சாதான் நடக்கும். சிரிப்பு சிரிக்கான வார்த்தை. அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், பலா தஜஅலு லில்லாஹி அந்தாதா, அந்தாதா, அந்தாதா இணையை ஏற்படுத்துவது, ஈக்குவலிசம், அல்லாஹ்வுக்கு விபராக ஆக்குவது, அதுதான் அந்தாதா என்று அபுல் ஆலியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள். முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார்கள், பூத கிறிஸ்தவர்கள் அல்லாஹ் தாலா அவர்களை நோக்கி சொல்லுகிறான், பலா தஜஅலு லில்லாஹி அந்தாதா வ அன்தும் தஅலமூன். நீங்க தௌராத்தை படிச்சீங்க, இன்ஜீலை படிச்சீங்க, நீங்க அறிந்த நிலையிலே அல்லாஹ் ஒருவன் என்று அறிந்து வைத்தும் கூட அல்லாஹ்வுக்கு நீங்கள் இணை வைக்கக்கூடாது அப்படின்னு அல்லாஹ், நீங்க அறிந்த நிலையிலே அல்லாஹ்வுக்கு இணை வைக்கலாமா என்று அல்லாஹ் தாலா கேட்கிறான் அப்படின்னு அல்லாமா முஜாஹித் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறுகிறார். அல்லாஹ் தாலாவால் இறக்கி வைக்கப்பட்ட 5 அகக்காமுகள், 5 சக்காத்தி தருவர், 5 கடமை முஸ்லிம் அஹ்மதுல இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் தாலா ஹஜ்ரத் எலியா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 5 விஷயங்களை அல்லாஹ் கட்டளையிட்டான். அதை அமல் செய்வார் பனி இஸ்ராயீலுக்கும் பனி இஸ்ராயீலையும் அமல் செய்ய சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தாலா கூறினார். ரொம்ப காலமாயிடுச்சு. ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஞாபகப்படுத்தினார்கள். அல்லாஹ் தாலா இருக்கிறான் 5 விதமான கட்டளைகளை உபனிப்பணி அல்லாஹ் கொடுத்தான். நீங்கள் அந்த 5 காரியங்களை செய்தால் அடுத்தவர்களுக்கும் அதை செய்யும்படியாக சொல்லுங்க. நீங்கள் மக்களிடத்தில் சொல்லணும்னா சொல்லுங்க, இல்லை நான் போய் மக்களிடத்தில் சொல்லுகிறேன் அப்படின்னு ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் கூறினார். ஹஜ்ரத் எலியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், எனக்கு பயமாக இருக்கிறது, இங்க எனக்கு சொல்லப்பட்ட கட்டளையை தாங்கள் செய்துவிட்டால் அல்லாஹ்வுடைய அதாப் எனக்கு வந்துவிடுமோ, பூமி என்னை விழுங்கி விடுமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு எலியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனி இஸ்ராயீல்களை பைத்துல் மக்திஸுடைய பள்ளிவாசலிலே ஒன்று கூட்டினார்கள். எல்லா மஸ்ஜிதுக்கு வந்ததுக்கு அப்புறம் மேலே ஒரு உயரமான இடத்துல போய் உட்கார்ந்துக்கிட்டாங்க. அல்லாஹ் தஆலாவை புகழ்ந்தார்கள், அந்த சனா ஓதினார்கள். பிறகு கூறினார்கள், அல்லாஹ் தஆலா இமைக்கு ஐந்து விதமான கட்டளைகளை அல்லாஹ் பிறப்பித்தான். அமல் செய்ய சொன்னால் அதே மாதிரி அடுத்தவர்களுக்கும் அமல் செய்ய சொல்லி அல்லாஹ் சொல்ல சொன்னான் அப்படின்னு சொல்லி ஐந்து விஷயங்களை
அவங்க என்ன சொன்னாங்க. அதில் ஒன்றாவது விஷயம், அல்லாஹ் ஒருவன் தான்,
அந்த அல்லாஹ்வை உணர்வுங்கள், அந்த அல்லாஹ்வுக்கு யாரையும் இணை வைக்காதீர்கள். அதற்கு உதாரணம் எப்படி அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்கள் சொந்த பணத்தை வைத்து ஒரு அடிமையை நீங்கள் விலை கொடுத்து வாங்கினீர்கள். அந்த அடிமை, அந்த காலத்தில் அடிமைகளெல்லாம் என்ன, அடிமையை வாங்கினீர்கள். அந்த அடிமை அவன் வேலை வெட்டியை பார்த்து சம்பாதிச்சு உங்களுக்கு கொண்டு வந்து மொத்த பணத்தையும் கொடுக்காம அவன் அந்த பணத்தை வேற யாருக்கோ போய் அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்தால் நீங்கள் அதை ஏற்றுக்கொள்வீர்களா? அந்த அடிமையை பற்றி நீங்கள் என்ன நினைப்பீர்கள்? அதேதான் உங்களை படைத்தவன் அல்லாஹ், உங்களை பரிபாலிப்பவன் அல்லாஹ், உங்களை பாதுகாப்பவன் அல்லாஹ். அப்படி இருக்க நீங்கள் உங்களை படைத்த அல்லாவை விட்டுவிட்டு, உங்களுக்கு இரணம் அளிக்கக்கூடிய அல்லாவை விட்டுவிட்டு, உங்களுடைய உண்மையான மாலிக் ஹகீகி மாலிக் அல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹுவை விட்டுவிட்டு நீங்கள் வேற யாரையோ போய் இபாதத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் அல்லாஹ்வுக்கு ரோஷம் வராதா? அல்லாஹ் தஆலா அதை பொறுத்து கொள்வானான்? அதனால் நீங்கள் அல்லாஹ்வை வணங்குங்கள், அந்த அல்லாஹ்வுக்கு யாரையும் ஊ வைக்காதீர்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஐந்து விஷயங்கள். அந்த ஐந்து விஷயங்கள்ல முதல் விஷயம் இந்த விஷயங்களை சொன்னாங்க. வேற நாலு விஷயங்கள் இருக்குது. ஆனால் அது பார்த்து சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு.